ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நோக்கர நரலை போற்றி. திருவோண நட்சத்திர நேயர்களுக்கு வணக்கம். திருவோணம் சந்திரன் நட்சத்திரம். சந்திரன் மாதுர்காரகன் மனோகாரகன். உங்கள் நட்சத்திரநாதன் வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரு. உங்கள் ராசியில் தான் பௌர்ணமி நடக்குது. ஆடி பௌர்ணமி உங்கள் ராசியில் தான் நடக்குது. இந்த வீடியோ பதிவில் ஆடி மாதம் திருவோண நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குன்னு பொதுவாக சொல்கிறேன். அதுபோல் இடையில கிரக பயிற்சிகளுக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் மாறும், ராசிக்கு மாறும். இருந்த போதிலும் நட்சத்திரத்துக்குன்னு சில பலன்கள் இருக்குது. அதை வந்து நான் ஒரு காம்பினேஷனில் சொல்கிறேன். சந்திரன், செவ்வாய், குரு, சூரியன் இவங்கெல்லாம் நண்பர்கள். சந்திரனுக்கு பிடித்த சூரியன் சந்திரன் ராசிக்கே வராரு. சூரியன் ஆடி மாதம் சந்திரன் ராசியில் தான் இருப்பார். தாட்சாயணம் ஆடி மாதத்திலிருந்து அவர் தெற்கு நோக்கி பிரயாணம் செய்வார். ஆடி டு மார்கழி. சூரியன் வந்து ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. சந்திரன் வீட்டில் இருக்கிறாரு. ஒரு நெருப்பு கிரகம் ஒரு நீர் ராசியில் இருக்குது. அதுபோக சந்திரனுக்கு வேண்டிய கிரகம் செவ்வாயும் நல்ல நிலைமையில் இருக்கிறார். குருமங்கள யோகத்தில் இருக்கிறாரு. மகர ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. 5ல் செவ்வாய் இருக்கக்கூடாது, இருந்தாலும் ஒரு நல்ல இணக்கமான நிலையில் இயல்பு நிலையில் வேண்டிய கிரகங்களோடு இருக்கிறாரு. ஸோ சந்திரனுக்கு வேண்டிய கிரகங்கள் செவ்வாய், குரு, சூரியன் நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. ஸ்தான பலம் பெற்று நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரி நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் நான் திருவோண நட்சத்திரத்துக்கு ஆடி மாத சிறப்பு பலன்களை சொல்லிவிட்டு, ஆடி மாத பௌர்ணமி வருது 21/7/2024, அதாவது ஜூலை 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. சரியா? ஜூலை 21 ஞாயிற்றுக்கிழமை, ஆடி 5ஆம் தேதி ஆடி பௌர்ணமி அன்னைக்கு அனுஷ்டிக்க வேண்டியதெல்லாம் சொல்கிறேன். அது முக்கியமான பௌர்ணமி. அந்த பௌர்ணமி பற்றி பேசிவிட்டு நான் திருவோண நட்சத்திர பலனுக்குள்ளே போகிறேன். பொறுமையாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். ஜனநாஜா செக் பண்ணுங்கள், எங்களை அணுகலாம். வாட்ஸ்அப்பில் இந்த நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா என்னென்னு சொல்லுவோம். குறைந்த கட்டணம் தான் வாங்குகிறோம். ஓகே நேயர்களே, இப்போ வந்து இந்த ஆடி பௌர்ணமி முக்கியமான ஒன்று. சூரிய சந்திரர்கள் தங்களுக்குள்ளே நேர் சமசப்தமாக சந்திச்சுக்கிறது. மகரத்தில் சந்திரனும் கடகத்தில் சூரியனும் நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலாக கடகம் மகரம் ரெண்டுமே ரெண்டு ஆளிகள். இந்த ஆளிகளை தான் ராகுகேதுகள் இருந்து வேதத்தை படித்தாங்க. அந்த யஜுர்வேதத்தை படித்த இடம் வந்து கடக மகர ஆளிகள் தான். அதனால் கடகத்துக்கும் மகரத்துக்கும் ஒரு மேட்சிங் உண்டு. மகரம் ஒரு நிலராசி, கடகம் ஒரு நீர்ராசி. ஸோ நீர்ராசியில் சூரியனும் நிலராசியில் சந்திரனும் தங்களுக்குள்ள சமசப்தமாக பார்த்துக்கிறது தான் ஆடி பௌர்ணமி. சிவசக்தி சங்கல்பம். இதில் வந்து என்னென்னா, சக்தி பார்வதி தேவி வந்து ஒரு யுகத்தில் ஒரு நேரத்தில் வந்து சிவனை எதிர்த்து போயிடுது அந்த அம்மா. அதாவது எப்படின்னா, தட்சன் மகள் தாட்சாயணியை பிறந்து அந்த அம்மா கணவன் பேச்சை கேட்காம தகப்பன் தட்சன் நடத்துகிற யாகத்துக்கு போயிடும். இது திருவிளையாடல் புராணத்தில் வருது. அது பக்கம் திருவிளையாடல்னு ஒரு படம் இருக்குது, தமிழ் படம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சாவித்திரி நடித்த படத்தில் இந்த காட்சி வருது. இந்த டாபிக் எடுத்து காட்டியிருப்பாங்க, இந்த தாட்சாயணி அவதாரத்தை காட்டியிருப்பாங்க. அதில் அந்த படம் பார்த்தவங்களுக்கு தெரியும். அதை தெரிஞ்சுக்கிறவங்க அந்த படம் பார்த்தீங்கன்னா இதோடைய முழுமையாக தெரியும். சரியா? அந்த யாகத்தில் கலந்துக்கிறோம். ஆனால் தாட்சாயணியோட அப்பா தட்சன் என்ற அந்த அரக்கன் சிவனுக்கு கொடுக்க வேண்டிய அகவல் பாகத்தை கொடுக்க மாட்டார், அவருக்கு மரியாதை கொடுக்க மாட்டார். அந்த யாகத்துக்கு ஒரு பெர்மிஷன் சிவன்கிட்ட வந்து ஒரு அனுமதி வாங்க மாட்டார், அவருக்கு ஒரு முழு மரியாதை கொடுத்து வரவேற்பு கொடுக்க மாட்டார். அதனால் சிவன் பங்கேற்க மாட்டார். அதில் அந்த யாகத்தை அழிக்கிறதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணுவார். அதை மீறி இந்த அம்மா யாகத்தை காப்பாற்ற தட்சணை நல்வழிப்படுத்தணும்னா அந்த யாகத்துக்கு போகும். அங்கே போய் அவமானப்பட்டுரும். அவமானப்பட்டு மரியாதை குறைவால் என்ன ஆகும்னா தீ குளிச்சிடும். அந்த ஒரு சம்பவம் நடக்கும். அதுக்கு பின்னாடி சிவ சக்தி வந்து சிவனை சேர முடியாமல் இருக்கும். அந்த காலகட்டத்தில் அந்த அம்மா தவம் இருக்கும். தவம் இருந்து பல ஆண்டுகள் தவம் இருந்து அதுக்கு பிறகு சிவனை சேர்ற அன்று தான், சேர்ற அந்த தினம்தான் ஆடி பௌர்ணமி. இதை வந்து அசிஷ்டா பௌர்ணமி அப்படிம்பாங்க. சரியா? அதை ஹிந்தியில் சொல்லுவாங்க. அந்த பௌர்ணமிக்கு இருக்கிற விரதம், இந்த விரதத்தை இருப்பவர்களுக்கு வந்து நல்ல ஒரு மேலான பலன்கள் கிடைக்கும். கோகிலா விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க இதை. காக்கா அன்னைக்கு காக்காவுக்கு சாப்பாடு வைக்கலாம். ஏன்னா அந்த அம்மா வந்து விரதம் இருக்கும்போது காக்காவுக்கு வந்து சாப்பாடு வச்சது, காக்கா வடிவத்தில் இருந்தது அப்படின்னு சில கதையில் இருக்குது. குக்கு அப்படிம்பாங்க. அதெல்லாம் ஒரு கதையில் உள்ள துணை கதைகள். அதுக்குள்ளெல்லாம் ரொம்ப போக வேண்டாம். நமக்கு வந்து அந்த காரியம் எதுக்கு நடக்குது அந்த இதுதான் தலைப்பு தான் முக்கியம். ஸோ சிவனிடமிருந்து பிரியப்பட்ட சக்தி சிவன் கூட சேர்ற அன்று தான் ஆடி பௌர்ணமி. அது வந்து நடந்த நிகழ்வு. சிவசக்தியாக ஒரே நாளில் காட்சி அளித்த நாள் தான் ஆடி பௌர்ணமி, அர்த்தநாரீஸ்வரராக. அன்று வந்து பொதுவாக ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி விரதம் இருக்கணும். விரதம் இருந்தீங்கன்னா கிரக தோஷம் அடிபடும். அதுதான் முக்கியமானது. கிரகம், நீங்கள் பிறந்த ஜனன ஜாதகத்தை தனிப்பட்ட கிரக தோஷம் இருக்குது, ஏன்னாச்சும் காரிய தடை இருக்குது, கிரகத்தில் சில மிஸ்டேக் இருக்குன்னா அதெல்லாம் சரி செய்யப்படும். அதனால தான் பொதுவாக விசேஷ தினன்னைக்கு கோயிலில் பூஜைகள் நடக்கு, விசேஷ அலங்காரங்கள், அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடக்குது. நம்ம அதில் கலந்துக்கணும். சரியா நேர்களே? கலந்துக்கிட்டோம்னா இந்த கிரகங்களால் ஏற்படுற தோஷம் வந்து ஒன்றும் செய்யாது. ஜாதகத்தில் உள்ள சில குறைபாடுகள் சரி செய்யப்படும். ஓகே, இப்போ வந்து விரதம் அன்றைக்கி காலையிலே வெள்ளனை எந்திரிச்சிடுங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கணும். காலை கடனை முடிச்சுட்டு ஸ்நானம் பண்ணிவிட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணணும். சூரியனுக்கு வந்து தண்ணீரால் ஒரு ஆராதனை பண்ணணும். செப்பு பாத்திரத்தில் இல்லைன்னா பித்தளை பாத்திரத்தில் இல்லைன்னா வெண்கல பாத்திரத்தில் ஜலம், சுத்தமான கங்கை நீரை கொண்டு போகணும். கங்கை நீர்னால் கங்கைக்கு போய் பிடிக்க வேண்டாம், வீட்டு தண்ணி தான், சுத்தமான தண்ணியாக இருக்கணும். சரியா? ஒரு நிறை குடத்துல இருந்து எடுத்துகிட்டு போய் ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டு சூரியனுக்கு 3 தடவை அந்த நீரை வந்து காட்டணும். நீரை வந்து அப்படியே தார வாக்கிற மாதிரி கீழே வடிக்கணும். அதுக்கு பிறகு சூரியனோட நாமத்தை சொல்லணும். ஏன்னா சூரியன் இங்கே வந்து முக்கியமான கிரகமாக இருக்கிறாரு. சூரியன் தான் சிவ வடிவம். சரியா? சிவனுடைய வடிவம் வந்து சூரியன் தான். சூரிய நாமத்தை சொல்லணும். ஓம் சூரிய பவனே போற்றி, அருக்கனே போற்றி, ரேவியே போற்றி, ஆதித்தனே போற்றி, கார்த்திகை நட்சத்திரத்துக்கு உரியவனே போற்றி, உத்தர நட்சத்திரத்துக்கு உரியவனே போற்றி, உத்திராட நட்சத்திரத்துக்கு உரியவனே போற்றி, வெய்யவனே போற்றி, பகலவனே போற்றி, உதயனே போற்றி, மார்த்தாண்டனே போற்றி, நவக்கிர தலைவனே போற்றி, வெற்றிக்குருவனே போற்றி, புதிர்காரகனே போற்றி, தகப்பனே போற்றி, மூதியர்களை போற்றி, சிம்மராசியில் ஆட்சி செய்வனே போற்றி, மேசராசியில் உச்சமடைவனை போற்றி, கலியுகத்தை காப்பவனை போற்றி, பேரருளை போற்றி, பிரபஞ்சமே போற்றி, ஒளியே போற்றி, சுபிச்சமே போற்றி, ஓங்கார பொருளை போற்றி, ஒளிமயமானவனை போற்றி, எங்கும் நிறைந்தவனை போற்றி, எதிரிகளை வெல்வனே போற்றி, தீர்க்க ஆயுள் தருவனை போற்றி, தேக ஆரோக்கியம் தருவனை போற்றி, அன்பை தருவனை போற்றி, அறிவை தருவனை போற்றி, ஆற்றலை தருவனை போற்றி, சகல சம்பத்தை தருபவனை போற்றி, கருணை மூர்த்தியை போற்றி, கருணை கடவுளை போற்றி, கர்ணனின் தகப்பனை போற்றி, பருதியை போற்றி, பதுமனை போற்றி, விக்கிரமனை போற்றி, ஆதித்தனை போற்றி, ஆத்மகாரகனை போற்றி, ஆத்மபலம் தருவனை போற்றி. இப்படி சூரியனை நீங்கள் கும்பிடலாம், தமிழ்லேயே கும்பிடலாம், அவர் நாமத்தை சொல்லலாம். இவ்வளோ நாம தெரியல சார், நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கீங்க, ஏதோ அதை சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்கிறவங்க ஓம் சூரியன் பகவானே நமக அப்படின்னு சொல்லுங்கள். இல்லைன்னா சூரியன் நாமம் தமிழ்னு போட்டிங்கன்னா அவருடைய பேர்கள்லாம் வந்து யூடியூப்பில் வரும். சரியா? நிறைய இருக்குது. நானே சில பேரில் சொல்லியிருக்கிறேன். பாஸ்கரன்னு ஒரு பேர் இருக்குது சூரியனுக்கு. சூரியனுக்கு ஏகப்பட்ட பேர் இருக்குது. அந்த பேரில் வந்து நம்ம அவர் வழிபடலாம், நாமத்தை சொல்லலாம். சரியா? ஒன்றும் தெரியாதவர்கள் ஓம் சூரிய பவனே நமக, சூரிய தேவா நமக அப்படின்னு சொல்லி கூட 18 தடவையோ 21 தடவையோ நீங்கள் நாமத்தை சொல்லி வழிபட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுங்க. வீட்டுக்கு வந்து சிவசக்தி படத்தை எடுத்துக்கோங்க. சிவசக்தி படத்தை எடுத்துகிட்டு அந்த படம் தனியாக இருந்தாலும் பரவாயில்ல, முருகன் விநாயகர் கூட சேர்ந்து இருந்தாலும் பரவாயில்ல, அந்த படத்துக்கு வந்து படத்தை சுத்தம் பண்ணி பூஜை அறையில் ஒரு சிவப்பு துணிக்கு மேலே ஃபோட்டோ வச்சு அதுக்கு சந்தன குங்குமம் வைங்க, பூச்சி விடுங்க, முல்லை மலர் அல்லது பிச்சு பூ சூடுங்க, வெள்ளை கலர் போல் பூச்சி விடுங்க. கனிகளை வந்து நைவேத்தியமாக வைங்க. நைவேத்தியம் வைக்கும்போது எப்போயுமே தேங்காய் பழம் இருக்கணும், தண்ணீர் இருக்கணும், ஜலம் இருக்கணும், அது ஒரு கண்டியில் இருக்கணும். சில்வர் பொருளை ஒரு யூஸ் பண்ணக்கூடாது. பழம், வாழைப்பழம், கனிகள், மாங்கனி, வாழைப்பழம், ஆரஞ்சு, ஆப்பிள் எதாவது வைக்கலாம். வச்சுட்டு சாமியை கும்பிடுங்க. சாமியை கும்பிட்டுட்டு உங்கள் கடமையை செய்யுங்க. ஆனால் விரதம் இருக்கணும். காலை சாப்பாடு சாப்பிடக்கூடாது, சிற்றுண்டி சாப்பிடக்கூடாது, மதியம் லஞ்சு சாப்பிடக்கூடாது. வெறும் வயிற்றுல இருக்க வேண்டாம். பழங்கள் சாப்பிட்டுக்கலாம், ஜூஸ் சாப்பிட்டுக்கலாம், மற்ற லிக்விட் ஐட்டத்தை சாப்பிட்டுக்கலாம். வயதானவர்கள், மருத்துவம் எடுக்கிறவங்க, மருந்து எடுக்கிறவங்க, டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருக்கிறவங்களாம் ரொட்டீனாக உள்ளதை செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்களும் வந்து வழிபாடு பண்ணிக்கிட்டு ஆகாரத்தை எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து கம்பல்சரியாக விரதம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அது வந்து திடீர்னு வந்து ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்க விரதம் இருந்தாங்கன்னா உடம்புக்கு முடியாமல் போயிடும். எந்த ஒரு இறைவனும் வந்து தான் உடலை கெடுத்து தனக்கு விரதம் இருக்குன்னு சொல்லலை, யாருமே சொல்லலை, எதுலேயும் நிர்பந்தம் செய்யலை. விரதம்ங்கிறது வந்து நம்மளுடைய மனம் பொறுத்தது. நம்ம மனமும் உடலும் ஒத்து போனால் தான் விரதம் இருக்கலாம். சரியா? அதில் ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா விரதம் இருக்க முடியாது, விரதம் இருக்கக்கூடிய தேவையும் இல்லை. அதுபோல் சில பேர் கடமை இருக்கும், வேலை இருக்கும், அந்த வேலை ரொம்ப முக்கியம், விரதம் இருக்க முடியாது. ஸோ அவங்க வந்து வேலையை செய்யலாம். ஏன்னா அதை தான் சொல்லியிருக்காங்க, செய்யும் தொழிலே தெய்வம். நீ எந்த அளவுக்கு நம்ம தொழிலை வந்து கண்ணு கருத்தமாக செய்கிறோமோ அதுதான் நமக்கு தெய்வம். அதனால் அப்படிப்பட்டவங்களும் விரதம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. காலையில் பூஜையை முடிச்சுட்டு நீங்கள் அன்றாடம் உங்கள் கர்மத்தை பார்க்கலாம், கடமைகளை செய்யலாம். ஓகே, வீட்டில் இருக்கிறவங்க செய்யலாம், ஆண் பெண் யாராலும் செய்யலாம், வயது வந்தவர்கள் யார் வேணாலும் செய்யலாம். இதில் வந்து இந்த வயதுன்னு சொல்ல முடியாது. பௌர்ணமி விரதம் யார் வேணாலும் இருக்கலாம்.
ஆண் பெண் இருபாலரும் வயது எந்த வயது இருக்கிறவங்களும் செய்யலாம். ஓகே, இந்த விரதத்தை மேற்கொள்ளுங்க. விரதத்தை சாயந்தரம் முடிங்க. ஒரு 4 மணிக்கு முடிச்சுட்டு கோயிலுக்கு போங்க. பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு, சிவன் ஆலயத்துக்கு போங்க. அம்பாளை கும்பிடுங்க, சுவாமியை கும்பிடுங்க, விளக்கு போட்டு வந்துடுங்க. நல்லபடியாக இருக்கும். சரியா? விளக்கு வந்து பொது விளக்காகவே போட்டு வாங்க. மகாதீபத்தில் எண்ணெயை ஊற்றிட்டு வந்துடுங்க. இல்லைன்னா தனி விளக்காக கொடிமரத்துக்கு கீழே வச்சுட்டு வந்துடுங்க. அங்கே தனியாக அதுக்குன்னு இடம் இருக்கும். நவக்கரங்களுக்கு போடணும்னு அவசியம் இல்லை, அம்பாளுக்கே போட்டு வந்துடலாம். சார் என்னால் கோயிலுக்கு போக முடியல சார் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டிலே விரதத்தை முடிங்க. ஈவினிங் ஒரு 5 மணிக்கு பத்தி சூடம் காட்டி விரதத்தை முடிச்சுட்டு சாப்பாடை சாப்பிடுங்க, சிற்றுண்டியை சாப்பிடுங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த விரதம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு முதல் இந்த கிரக தோஷம் முடிஞ்சிடும். ஜாதகத்தில் உள்ள கிரக தோஷம், தசாபுத்தில் உள்ள பிரச்சனைகள், வாட்டவர் மேபி எதாக இருந்தாலும் சரி செய்யப்படும், நேர் செய்யப்படும். பெண்களுக்கு வந்து திருமண தடையகலும். திருமணமான பெண்களுக்கு மாங்கல்ய பாக்கியம் இருக்கும், புத்திர பாக்கியம் இருக்கும். பிள்ளைகள் பெற்றவர்களுக்கு பிள்ளைகள் நல்ல நிலைமையில இருப்பாங்க. 16 வகை ஐஸ்வர்யம் கைகூடும். எல்லா வளங்களும் பெற்று நலங்களும் பெற்று நல்லபடியாக இருப்பீங்க. ஓகே நேயர்களே, இந்த விரதத்தின் பெருமையை நிறைய இருக்குது, சொல்லிட்டு போகலாம். நான் ஒரு ஷார்ட்டாக தான் சொல்லியிருக்கிறேன். நமக்கு வந்து அந்த விரதம் இருக்கிறதா நோக்கம். பலன்கள் வந்து இறைவன் கொடுக்க வேண்டியது. நம்ம எந்த அளவுக்கு அந்த விரதத்தை மேற்கொள்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து இறைவன் பலனை கொடுப்பாரு. இதுக்கு தான் கோயில் குளத்துக்கு அடிக்கிறது போகணுங்கிறது. சுப நாளில் வந்து வீட்டில் சுத்தமாக இருந்து சில காரியங்களை செய்யணும். சரியா? 100% யாராலும் கரெக்டாக இருக்க முடியாது. ஏதோ முடிஞ்ச அளவு, நம்மளால் முடிஞ்ச அளவு, நம்ம குடும்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி, நம்ம பொருளாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி, நம்ம கமிட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொஞ்சம் கரெக்டாக இருந்தாலே இறைவன் அதை ஏற்றுக்குருவார். ஓகே நேயர்களே, இப்போ வந்து திருவோண நட்சத்திரத்துக்கு பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். விரதம் வந்து 21ஆம் தேதி இருக்கணும், ஞாயிற்றுக்கிழமை தான். சரியா? ஞாயிற்றுக்கிழமை வர்றதுனால உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா அன்றைக்கி ஆஃப் தான் எல்லாத்துக்குமே. அதனால் வீட்டில் தான் இருப்பாங்க, கொஞ்சம் ஈஸியாக செஞ்சுக்கலாம். கமிட்மெண்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ரைட்டு. திருவோண நட்சத்திரத்துக்கு எப்படி சார் இருக்குது ஆடி மாதம் அப்படின்னா, ஆடி மாதம் வந்து மாரியம்மனை கும்பிட்ற மாதம், அம்பாளுக்கு உரிய மாதம். ஆடி வெள்ளி ஃபுல்லாக முக்கியமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. அதனால் ஒரு வெள்ளிக்கிழமை மாரியம்மன் கோயிலுக்கு போய்ட்டு வந்துருங்க. பக்கத்தில் இருக்கிற மாரியம்மன் கோயிலுக்கு போய்ட்டு வர்றது கூடுதல் சிறப்பு. ஏன்னா சந்திரனுடைய நட்சத்திரம், சந்திரன் வந்து முழுக்க முழுக்க அம்பாள் தான். சந்திரசேகரனாக இருந்தாலுமே அம்பாள் தான் வந்து சந்திரனுக்கு வேண்டிய கிரகம், பெண் தெய்வம். பெண் தெய்வத்தை எந்த அளவுக்கு திருவோண நட்சத்திரத்துக்காரங்க கும்பிட்றாங்களோ, அம்பாளை வழிபடுறாங்களோ, அந்த அளவுக்கு திருவோண நட்சத்திரத்துக்கு வளப்படும், சுகப்படும். ஆடி மாதம் காரிய தடை நீங்கும், தொட்டகாரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும், எல்லா வேலையும் மலமளமாக முடியும். வழக்கு விவகாரங்கள் எது இருந்துச்சுன்னா கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும், எதிர்ப்புகள் இருக்காது. கையில் காசு பணம் கூடும், நினைத்த காரியத்தை நல்லபடியாக முடிப்பீங்க. தாமதமான காரியங்கள்லாம் வேகமாக முடியும், வீண் கவலை இருக்காது. அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருக்கணும், அது பெரிய விஷயம். திருவோணத்தில் பிறந்தவங்க பிற விஷயத்தை தலையிடாமல் இருந்தீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். அதில் வந்து பார்ட்னர் கூட அனுசரித்து போங்க, உங்கள் கூட்டாளி கூட. வியாபாரத்தில் போட்டிகள் இருக்காது. அதே மாதிரி நல்ல லாபம் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் இருக்கும்.
உத்தியோகத்துக்கு போகிறவங்க சிறப்பாக இருப்பீங்க. எந்த வித கவலை இல்லாமல் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பீங்க. அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தனியார் உத்தியோகமாக இருந்தாலும் சரி, அரசு உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். நல்ல பிரகாசமாக இருப்பீங்க. அரசு சம்மந்தப்பட்ட காரியங்கள் மலமலன்னு முடியும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வேலை பார்க்குறதுல இடத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. சரியா? மேல் அதிகாரிகிட்ட ஒரு இணக்கமான நிலைமை இருக்கும். குடும்பத்தில் வந்து நல்ல ஒரு காரியம் நடக்கும். சுபகாரியம் நடக்கிறதுக்கு ஆரம்ப குறிகள் தென்படும். ஆவணி மாதம் திருமணம் எது நடக்குது, ஆவணி மாதம் எது சுபகாரியம் நடக்குதுன்னா ஆடி மாதத்தையே அதுக்கு வேண்டான பேச்சுகள்லாம் குடும்பத்தில் பேசுவீங்க, ஏற்பாடெல்லாம் செய்வீங்க. சிலருக்கு வந்து புத்திர பாக்கியம் கிடைக்கலாம். பெண்களுக்கு வந்து பிள்ளை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக ஆடி மாதம் பார்க்கப்படுகிறது. ஆனால் ஆடி மாதம் அது ஒரு கணக்கு சொல்லுவாங்க, ஆடியை தவிர்த்தா சித்திரையில் குழந்தை பிறக்கும்பாங்க. பட் இந்த மாதத்தில் குழந்தை டெலிவரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? அப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடியில் வந்து கொஞ்சம் பிரித்து வச்சுருவாங்க. ஏன்னா ஆடியில் வந்து பெண்கள் கர்ப்பமானால் சித்திரையில் தான் குழந்தை வரும் அப்படிம்பாங்க. இருந்த போதிலும் இது வந்து இறைவனுடைய செயல். ஆல்ரெடி அவங்க வந்து கன்சீவாக இருந்தாங்கன்னா அந்த ஆடி மாதம் டெலிவரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, வாட்டர் மேபி அந்த புத்திரம் சம்மந்தப்பட்ட காரியம் நல்லபடியாக இருக்கும். கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருங்க. ஒருத்தர் பேச்சை ஒருத்தர் கேட்டு போனீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. அதுமாதிரி குடும்பத்தில் நல்லா வாய்க்கு ருசியாக சாப்பிடுவீங்க. குழந்தைகளோட உடல்நலத்தையும் நல்லபடியாக கவனிச்சுக்கோங்க. அதுமாதிரி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் நிதானத்தை கடைபிடிங்க. நண்பர் விஷயத்தில் கொஞ்சம் எல்லைக்கோடு வகுத்துக்கோங்க. நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் இந்த ஆடி மாதம். சினிமா படம் சம்மந்தப்பட்டவங்க, திரைப்படம், டிவி சீரியல், ஆடல் பாடல், இந்த வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்களாம் நல்லா இருப்பீங்க. ஒரு தைரியமாக இருப்பீங்க. நல்ல ஒரு தெளிவாக இருப்பீங்க. தொழிலில் ஒரு திருப்தி இருக்கும். தொழில் சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். முன்னேற்றமாக இருக்கும். எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாகவே ஆடி மாதம் பார்க்கப்படுகிறது. அதுபோல் திருவோண நட்சத்திரத்துக்கு அரசியல்வாதிகளுக்கு சாதகமான சூழ்நிலையாக இருக்கும். கட்சியில் நல்லபடியாக பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க. கட்சிக்கும் உங்களுக்கும், கட்சி தலைமைக்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு டீலிங் இருக்கும். நல்ல ஒரு விதமாக பார்க்கப்படுகிறது. பெண்கள், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு நல்லபடியாக இருக்கும். நல்ல திறமையாக டேலண்டாக இருப்பீங்க. எந்த ஒரு காரியத்தையும் நல்லபடியாக முடிஞ்சு பிறருடைய பாராட்டை பெறுவீங்க. மற்றவங்களுடைய ரெகக்னேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. தடைகள் விலகும். பண வரவு திருப்தியாக இருக்கும். மாணவ செல்வங்கள் நல்லா படிக்கணும். சரியாக நல்லா படிச்சீங்கன்னா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணலாம். படிப்பு பற்றிய கவலையெல்லாம் சரியாக போயிடும். கவலைகள் விலகும். விளையாட்டு போட்டியில் நல்லா ஆர்வமாக இருப்பீங்க. அதில் சாதகமான பலனும் கிடைக்கும். நல்ல விடுமுறையில் இந்த சாட்டர்டே சண்டேல நல்லா மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது. ஓகே. திருவோணம் சந்திரனின் நட்சத்திரம். சந்திரன் வந்து வளர்பிறை சந்திரனாக உங்கள் ராசியில் தான் முழு பௌர்ணமி நிலவாக காட்சி அளிக்கிறாரு. அந்த முழு பௌர்ணமி சந்திரனுடைய அந்த கருணை, அந்த சந்திரனுடைய ஒளி திருவோண நட்சத்திரம் மேலே பரட்டும். நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு ஒளி ஒளி வெள்ளம் படரட்டும். ஒளிமயமான எதிர்காலம் அமையட்டும். அனைத்து வளங்களின் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நீடூடி வாழ்க்கை நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.